சின்ன குட்டீஸ்களா, வணக்கம். இன்னைக்கு நாம பனிவெண்ணி Princess Snow White ரொம்ப முக்கியமான கதையை பார்க்க போறோம். வாங்க, எல்லாரும் நல்லா கவனமா கேளுங்க குழந்தைகளே. ஒரு அழகான அரண்மனையில் பனி மாதிரி வெள்ளையான ஒரு குட்டி இளவரசி பிறந்தாள். இவளுக்கு என்ன பேரு வைக்கலாம் என்று யோசித்த அரசன் பனிவெண்ணி என்று பேரு வைத்தான். ஆனால் சந்தோஷம் நீடிக்கவில்லை. பனிவெண்ணியின் அம்மா இறந்து போனாள். அரசன் ரொம்ப சோகமாயிருந்தான். பின்னாலே ஒரு புதிய அரசியை கல்யாணம் செய்து கொண்டான். அந்த அரசி பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாலும் மனசு மட்டும் கல்லு மாதிரி கடினமாக இருந்தது. தீய அரசியிடம் ஒரு அதிசய கண்ணாடி இருந்தது. அது பேசும் கண்ணாடி. அரசி தினமும் அந்த கண்ணாடியை பார்த்து, கண்ணாடி கண்ணாடி சொல்லு, இந்த உலகத்தில் யார் மிக அழகானவள் என்று கேட்பாள். ஒரு நாள் அந்த கண்ணாடி, அரசியே, நீங்கள் அழகானவள்தான், ஆனால் பனிவெண்ணி உங்களை விட பல மடங்கு அழகானவள் என்று சொன்னது. இதைக் கேட்டதும் அரசிக்கு ரொம்ப கோபமும் பொறாமையும் வந்தது. கோபத்தில் அரசி ஒரு வேட்டைக்காரனை அழைத்து, பனிவெண்ணியை காட்டுக்கு அழைத்துப் போய் கொன்றுவிடு என்று உத்தரவு போட்டாள். ஆனால் அந்த வேட்டைக்காரனுக்கு பனிவெண்ணியின் அழகையும் நல்ல குணத்தையும் பார்த்து இரக்கம் வந்தது. இளவரசியே, இங்கிருந்து ஓடிப் போய்விடுங்கள், அரண்மனைக்கு திரும்பி வராதீங்கள் என்று எச்சரித்து காட்டில் விட்டுவிட்டான். பயத்தில் நடுங்கிய பனிவெண்ணி காட்டுக்குள் ஓடினாள். இருட்டில் மரங்களும் புதர்களும் அவளை பயமுறுத்தின. வெகு நேரம் ஓடிய பின்னாலே களைத்துப் போய் ஒரு சிறிய குடிசையைக் கண்டாள். அது ரொம்பவே சின்னதாக இருந்தது. வாசல் கதவு, ஜன்னல்கள் எல்லாமே சின்னஞ்சிறுசாக இருந்தன. குடிசைக்குள் நுழைந்து பார்த்தபோது ஏழு சிறிய நாற்காலிகளும் சிறிய மேஜையும் ஏழு சிறிய படுக்கைகளும் இருந்தன. பனிவெண்ணி ரொம்ப பசியாக இருந்தாள். ஒவ்வொரு தட்டிலிருந்தும் கொஞ்சம் சாப்பிட்டு ஒவ்வொரு கிண்ணத்திலிருந்தும் கொஞ்சம் குடித்தாள். களைப்பில் ஏழு சிறிய படுக்கைகளை இணைத்து படுத்து உறங்கிவிட்டாள். மாலையில் குடிசையின் உரிமையாளர்கள் திரும்பி வந்தார்கள். அவர்கள் ஏழு குள்ளர்கள். மலையிலிருந்து தங்கமும் வைரமும் தோண்டி எடுப்பதே அவர்களுடைய வேலை. குடிசைக்குள் நுழைந்ததும், யாரோ நம்ம வீட்டுக்குள் வந்திருக்கிறாங்க என்று அவர்கள் வியப்பாகினர். கடைசியில் ஏழாவது குள்ளன், பாருங்கள், அங்கே ஒரு அழகான பெண் தூங்குகிறாள் என்று சொன்னான். காலையில் பனிவெண்ணி கண் விழித்தபோது ஏழு குள்ளர்களையும் கண்டு பயந்தாள். ஆனால் அவர்கள் அன்பாக பேசினார்கள். பனிவெண்ணி தன் கதையைச் சொன்னபோது அவர்கள் இரக்கப்பட்டு, நீங்கள் இங்கேயே தங்கலாம், எங்களுடைய வீட்டை பராமரித்து சமைத்து இங்கேயே பாதுகாப்பாக இருங்கள் என்று சொன்னார்கள்.
ஆனால் யார் வந்தாலும் கதவை திறக்காதீங்கள். உங்கள் அரசி உங்களை தேடி வரலாம் என்று எச்சரித்தார்கள். அரண்மனையில் அரசி மீண்டும் தன் மாய கண்ணாடியிடம் கேட்டாள். கண்ணாடி, கண்ணாடி சொல்லு, இந்த உலகத்தில் எல்லாரையும் விட அழகானவள் யார் என்று. கண்ணாடி, அரசியே, நீங்கள் அழகானவள்தான். ஆனால் மலைக்கு அப்பால் ஏழு குள்ளர்களுடன் வாழும் பனிவெண்ணிதான் உங்களை விட அழகானவள் என்று சொன்னது. அரசி கோபத்தில் வெறிகொண்டாள். பனிவெண்ணி உயிரோடு இருப்பதை அறிந்து அவளை கொல்ல முடிவு செய்தாள். தன்னை முதியவளாக வேடமிட்டுக் கொண்டு அரசி பனிவெண்ணி இருக்கும் குடிசைக்குச் சென்றாள். அழகான குழந்தையே, அழகான ஆப்பிள்கள் விற்கிறேன், சாப்பிட்டு பாருங்கள் என்று அழைத்தாள். பனிவெண்ணி கதவை திறக்கக்கூடாது என்று நினைத்தாள். ஆனால் அந்த ஆப்பிள்கள் மிகவும் அழகாக இருந்ததால் ஒன்றை வாங்கிச் சாப்பிட்டாள். ஆனால் அந்த ஆப்பிளில் விஷம் கலந்திருந்தது. ஒரு கடி எடுத்ததும் பனிவெண்ணி தரையில் விழுந்து இறந்தவள் போல் கிடந்தாள். மாலையில் குள்ளர்கள் திரும்பி வந்தபோது பனிவெண்ணியை பார்த்து கதறி அழுந்தனர். அவளுடைய அழகு அப்படியே இருந்ததால் அவளை ஒரு கண்ணாடிப் பெட்டியில் வைத்து மலை மீது வைத்தனர். ஒரு நாள் ஒரு இளவரசன் அந்த வழியாக வந்தான். கண்ணாடிப் பெட்டியில் பனிவெண்ணியைக் கண்டு அவளுடைய அழகில் மயங்கினான். என்னுடன் அரண்மனைக்கு இந்த பெட்டியை எடுத்துச் செல்ல அனுமதியுங்கள் என்று குள்ளர்களிடம் கேட்டான். குள்ளர்கள் சம்மதித்தனர். இளவரசனின் வேலைக்காரர்கள் பெட்டியை தூக்கிச் செல்லும்போது காலில் இடறி தடுமாறினர். அப்போது பெட்டி குலுங்கியதில் பனிவெண்ணியின் தொண்டையில் சிக்கியிருந்த விஷ ஆப்பிள் துண்டு வெளியே வந்தது. திடீரென்று பனிவெண்ணி கண் விழித்தாள். இளவரசன் மகிழ்ச்சி அடைந்து, என்னுடன் வந்து என்னோடு அரண்மனையில் என்னோடு மனைவியாக இருங்கள் என்று கேட்டான். பனிவெண்ணியும் சம்மதித்தாள். அவர்களுடைய திருமண விழாவுக்கு ஏழு குள்ளர்களையும் அழைத்தனர். தீய அரசிக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. விழாவுக்கு வந்த அரசி பனிவெண்ணியை பார்த்து அதிர்ச்சியடைந்தாள். பொறாமையால் அவளுடைய இதயம் வெடித்து அங்கேயே மரணமடைந்தாள். பனிவெண்ணியும் இளவரசனும் ஏழு குள்ளர்களும் நிறைய வருடங்கள் மக்களை அன்பாகவும் நேர்மையாகவும் ஆட்சி செய்தனர். பொறாமை என்பது நம்மையே அழிக்கும். அன்பும் நல்ல குணமும் எப்போதும் வெற்றி பெறும். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் இன்னொரு கதை சொல்ல வேண்டுமா? சொல்லுங்க.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.